Sea Saw. சீசானா மீனிங் எல்லாருக்கும் தெரியும். இந்த விளையாட்டும்பாங்களே, பார்க்கெலாம் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் ஒரு குழந்தை, அந்த பக்கம் ஒரு குழந்தை இருக்கும். ஏற்று ஏற்று இறக்கு ஏற்று இறக்கு அப்படின்னு விளையாடுற விளையாட்டு அது. விளையாட்டுலேயே சிறந்த விளையாட்டு சீசா. ஏன்னா மற்ற விளையாட்டுலாம் வெற்றி அடைகிறது ஓகே, ஒருத்தன் தோக்குறத நம்ம விரும்புவோம், ரசிக்க மாட்டோம், விரும்புவோம். இதுதான் ஒருத்தன் இறங்கும்போது ஏறவன் ரசிப்பான், திருப்பி இவன் இறங்கும்போது அவன் ரசிப்பான். ஏறி இறங்கி ஏறி இறங்கும்போது இந்த விளையாட்டும் விளையாட்டில் அற்புதமான விளையாட்டு. இந்த படத்துக்கு இந்த தலைப்பு எந்த அளவுக்கு பொருத்தங்கிறது படம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் சினிமாவில் அப் அண்ட் டவுன் சகஜம்தான். இயக்குனர் குணா சுப்பிரமணியத்திற்கு நீங்கள் இறக்கமே இருக்கக்கூடாது, ஒன்லி ஏற்றம் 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 தான். இந்த மொத்த யூனிட்டும் இந்த படத்தின் வெற்றி மூலமாக மிகப்பெரிய இடத்தை அடைய வேண்டும். தொடர்ந்து செந்தில் வெற்றிவேலன் அவர்கள் தொடர்ந்து சாரி வெற்றி வந்துச்சு பாருங்க. அது பேர் சொல்லும்போது செந்திலும் போது வெற்றி வேலன் வெற்றி வேலங்கும் போது அங்கேயே வெற்றி ஆட்டோமேட்டிக்காக நான் பலட்டம் சொல்லிட்டேன் வெற்றி வெற்றினா அது பளிச்சிடும் சார். செந்தில் வேலன் ஆகிய வெற்றி வேலன் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். அடுத்த படத்தில் எங்களை போல் ஒரு பாடலை சேர்க்கும் ஒரு பாட்டை கொஞ்சம் அப்படி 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 தூக்கி போடுங்க அப்படியா. நன்றி, வணக்கம். படம் மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு சீசா வந்து ஒரு அற்புதமான படம். நம்ம இயக்குனர் குணா வந்து எனக்கு ஒரு சகோதரர் மாதிரி, தம்பி மாதிரி. நீங்கள் தான் இந்த ரோலை பண்ணணும்னு சொல்லி ஒரு அற்புதமான ரோலும் கொடுத்துருக்காரு. ஒரு மாறுபட்ட ஒரு இந்த கதை அம்சம் வந்து ரொம்ப அற்புதமான கதை அம்சம். அது தயாரிப்பாளரோட கதை. அவங்க வந்து நேரில் சந்தித்த ஒரு நிகழ்ச்சி. இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம் இந்த விஷயம். அவர் சொல்ல வந்திருக்க விஷயம் அது வெளில சொல்லக்கூடாது, ஏன்னா அது கதையோட இது. ஒரு அற்புதமான விஷயம், நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதை அற்புதமாக ஒரு வடிவமைச்சு ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த டீம் எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் ஒன்றா தான் வந்து ஒர்க் பண்ணோம். நட்டி சாரோட முதல் முதலாக நான் நடித்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த அனுபவம். எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நிச்சயமாக பெரிய படமாக வரும். நன்றி, வணக்கம்.
சீசான்னா தமிழ் இன்னொன்று இருக்குது, பாட்டிலு. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சீசான்னா அப்படி தான் ஒரு மீனிங் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு. அவர் ஒரு அருமையான கதை சொன்னாருங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, எந்த படத்துலையும் பார்த்ததும் இல்லை. அப்படி ஒரு லைன் அது. ஒரு மருத்துவர் தன்னுடைய அனுபவங்களை, அதாவது தன்னுடைய அனுபவம்னு அவர் வாழ்க்கையில் பட்ட அனுபவம் இல்லை, சொசைட்டியில் சந்தித்த அனுபவங்களை கலெக்ட் பண்ணி இது பொதுமக்களுக்கு போய் சேரணும், பணம் சம்பாதிக்கணுங்கிறதில்ல, அதுக்காக யாரும் பணம் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதில்ல. அந்த பொதுமக்களுக்கு அந்த அனுபவங்கள் போய் சேரணுங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் அந்த படம். அவர் சொல்லும்போது கேட்கும்போதே பயமாக இருக்குது. அவர் படத்தில் இந்த, ஆனால் ட்ரெய்லர்லேயும் அதில் அது தெரியல, படத்தில் அது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. இதில் உழைச்ச எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு வெற்றி பக்கத்துலேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த சீசா படத்தை வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்த வந்திருக்கிற மேடையில் இருக்கிற வல்லவர்களே, எதிரில் அமர்ந்திருக்கிற உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்த வந்திருக்கிற நல்லவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்தினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சீசா என்கிற இந்த படம் நல்ல மனம் கொண்ட மருத்துவரால் இன்றைக்கு இது ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு புதிய இயக்குனரை உருவாக்கியிருக்கிறார். இயக்குனரும் வாழ வேண்டும், தயாரிப்பாளர் வாழ வேண்டும். தயாரிப்பாளர் திரும்பி பணம் வந்தால் அடுத்து படம் எடுப்பார், தொழிலாளர்கள் வாழ்வார்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் வருவார்கள், கலைஞர்கள் வருவார்கள். ஆகவே இந்த சீசா முதலீடு செய்த நமது மருத்துவர் ஐயா வாழ்க, வெற்றி பெறுக, இயக்குனர் வாழ்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை நீ எடுத்து போய் சேர்க்குறது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு எடுத்து போய் சேர்த்துருங்க. Thank you so much. Be part. Thank you.